கேட்ட வார்த்தைக்கு சரியான பதிலை கொடுத்திருப்பேன்.
அதனால தான் உங்களை அழைச்சிட்டு போல.
நாங்கெல்லாம் இங்க வேலை வெட்டி இல்லாம உட்காந்துருக்கிறோம். புண்ணாக்கு முண்டாங்களா? உங்களுக்கு அது தெரிய வேணாம். முப்பத்தி நான்கு நாட்களாக உட்கார்ந்துருக்கிறோம். ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, ஒரு பதிவாளரா இருக்கிறீங்க, ஒரு கமிட்டியில ஒரு மெம்பரா இருக்கிறீங்க, அதுவும் ஒரு பெண்மணி, உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையான்னு கேக்குறீங்க. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல். இந்த செயல்பாட்டிற்கு நீங்கள் தக்க பதில் சொல்லியாக வேண்டும். இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் உங்களை இங்கிருந்து வெளியே வெளியேற்றுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் எடுத்து விடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மரியாதை என்பது ஒருவரின் செயல்பாட்டில் தான் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் நாம் மரியாதை, சின்ன குழந்தையா இருந்தாலும் மரியாதை கொடுக்குறோம்னா எப்படி கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்குறோம்? வெளியில போயிட்டு உள்ளார வரவங்கள அப்பா அம்மான்னு கத்தி அது உடையாந்து கட்டி பிடிக்கும். ஆனா அந்த ஒரு தாய்மை இல்லாம ஒரு ஜடம் மாரி உட்காந்துக்கிட்டு எங்களை பார்த்து உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையான்னு கேக்குறீங்க. நாங்களாம்.